Travel பண்ணும்போதும் இயற்கை பேரிடரும் போதோ ரேண்டம் ஆக்ட்ஸ் ஆஃப் kindness, அதாவது உதவி பண்ணணும் அப்படின்னு நினைச்சு உதவி பண்றவங்களோட எண்ணிக்கை அதிகமா இருக்குன்னு நம்ம கேட்ட பல கதைகள்லேருந்து நம்ம புரிஞ்சுக்கிறோம். உலகமே பயத்திலையும் சோகத்திலையும் அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு தெரியாம இருக்கிற ஒரு உணர்ச்சியிலையும் மூழ்கி இருந்த காலகட்டம் கொரோனா பெருந்தொற்று. அப்போ நடந்த ஒரு கதையை இப்போ நீங்க கேட்க போறீங்க.
நான் அருண். கோவிட் டைம் அப்போது நடந்த இது. அம்மாவுக்கு வந்து கோவிட் வந்து செகண்ட் வேவ் அப்போ வந்து அட்டாக் ஆச்சு. அப்போ வந்து எனக்கு ஹாஸ்பிட்டலில் ரூம் கிடைக்காம ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கும்போது நான் என்னோடய ஃப்ரெண்ட்ஸு, ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸு எல்லாமே கேட்கும்போது யாருமே எனக்கு ஹெல்ப் பண்ணல. அந்த டைமில் வந்து எனக்கு ஒரு அன்னோன் பர்சன் ஃபேஸ்புக்கில் வந்து எனக்கு ஒருத்தர் வந்து இந்த ஹாஸ்பிட்டலில் ரூம் இருக்குது, நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் அப்படின்னு சொன்னார். ஸோ அவர் சொன்ன மாதிரி ட்ரை பண்ணி பார்த்தேன். ட்ரை பண்ண உடனே கிடச்சிது. ஆனால் என்னன்னா கொஞ்சம் லாங், வீட்டிலேருந்து ஒரு டுவெண்ட்டி கிலோமீட்டர்ஸ் தாண்டி போகிற மாதிரி இருந்துச்சு. ஹாஸ்பிட்டல் நேம் சொல்ல விரும்பலை இன் பிட்வீன். அண்டு பார்த்திங்கன்னா சமூகம் எனக்கு ஹெல்ப் பண்ணார் அந்த டைமில். ஸோ நான் அந்த டைமில் நான் வந்து ஃபஸ்ட் லெவல் செக்கப் வந்து கோவிட் வந்து அம்மாவுக்கு வந்து வேளச்சேரியில் செக் பண்ணேன். அதுக்கப்புறமா ஃப்ரெ ஃப்ரெண்ட்ஸு சொன்னாங்க, இது மாதிரிலாம் இருக்குடா, எங்கேயுமே கிடைக்கலடா அப்படின்னாங்க. சரி, நான் கொஞ்சம் டவுன் ஆன அம்மாவை வந்து ஏஜ்டுனால என்ன பண்ணுறதுன்னு தெரியல அந்த டைமில். அதுக்கப்புறம் கொஞ்சம் வெக்ஸ் ஆகி என்ன ரொம்ப டென்ஷன் ஆகிடுச்சு, because வேறு யாரும் சப்போர்ட்டுக்கு இல்லாததுனால. ஸோ அந்த டைமில் இவர் எனக்கு ஹெல்ப் பண்ணும்போது வந்து it was much helpful. அதுக்கப்புறம் நைட்டோட நைட்டாக அம்மாவை அட்மிட் பண்ணி and she was fourteen days ஹாஸ்பிட்டலே இருந்துட்டு அதுக்கப்புறம் நார்மலாக வீட்டுக்கு வந்து அதுக்கப்புறம் டூ வீக்ஸ் குவாரண்டைனில் இருந்து அந்த மாதிரிலாம் போச்சு. அதாவது அந்த ரூம் அந்த டைமில் கிடைக்கும் போது எனக்கு அவர் வந்து அந்த செகண்ட் வந்து எனக்கு கடவுளாக தான் தெரிஞ்சார்.
சோஷியல் மீடியாவை திறந்தாலே பயம் உருவார ஒரு காலகட்டமா இருந்தது அந்த கொரோனா பெருந்தொற்று காலகட்டம். மனசுக்குள்ளேயும் பயம், சுத்தியும் ஒரே நெகட்டிவிட்டி. இப்படி இருக்கும்போது எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம உதவி பண்ணணும்னு நினைச்ச அந்த உள்ளம் உள்ளத்தில் நல்ல உள்ளம். அன்றறிவாம் என்னாது அறஞ்செய்க மற்றது பொன்றுங்கால் பொன்றாத் துணை. குறள் முப்பத்தி ஆறு. உள்ளத்தில் நல்ல உள்ளம் ஒவ்வொரு எபிசோட்லயும் முடிவுல ஒரு திருக்குறளையோ ஒரு Tamil செய்யுளையோ சொல்லி முடிக்கிறோம். அதோட அர்த்தத்தை டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்கோம், நீங்க படிக்கலாம். ஒருவேளை டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்கிற அர்த்தம் உங்களுக்கு புரியலனாலும் குறள் எண்ணையோ இல்ல அது செய்யுள் எதுல இருக்குங்கிறதையோ நாங்க ஆடியோல சொல்றோம். கண்டிப்பா நீங்க தேடி அதை பத்தி தெரிஞ்சுக்கோங்க.
உங்க வாழ்க்கையில இந்த மாதிரி ஏதாவது ஒரு சம்பவம் நடந்திருந்தா, அது உங்களுக்கு இப்ப ஞாபகம் இருந்தா எங்க கூட கண்டிப்பா ஷேர் பண்ணிக்கோங்க. ஷேர் பண்ணிக்க வேண்டிய email team Kadhaiosai at Gmail dot com இல்ல WhatsApp மூலமா ஒரு வாய்ஸ் நோட் அனுப்புங்க. டீம் Kadhai Osai உங்களோட தொடர்பு கொள்வாங்க. தொடர்பு கொள்ள வேண்டிய எண் nine one seven six five eight three six one eight. இன்னொரு நல்ல நினைவோட அடுத்த வாரம் சந்திக்கலாம். இது Ullathil Nalla Ullam with DeepikaArun. Podcast content team Dharanya, Bhavya and Srinithya.